ஹாய், சரி நான் ஸ்ட்ரெயிட்டாக விஷயத்துக்கே வரேன். இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஆ இது. ஆனால் இந்த ஆவோட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தது. ஸோ இந்த கேவை ரிவர்ஸில் போட்ட மாதிரி இருக்குல்ல, இதுதான் ஆ. ஸோ இந்த ஆ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஆவா மாறுறதுக்கு நடுவில் என்னென்னலாம் எப்படிலாம் மாறுச்சுன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ இங்கே பாருங்க, இதுதான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ வரைக்கும். ஓகே, ஸோ கிமு ஒன்றாம் நூற்றாண்டுல ஆ இப்படி தான் இருந்துச்சு. ஆ வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான் இருந்துச்சு. ஈ வந்து அக்கண்ணா மாதிரி இருக்கு. ஈ வந்து பர்சன்டேஜ் மாதிரி இருக்கு. ஊ வந்து எல் மாதிரி இருக்கு. ஊ வந்து டி மாதிரி இருக்கு. இது ஏதோ ட்ரையாங்கிள் ஷேப்ல இருக்கு. ஓ ஓலாம் இசட் மாதிரி இருக்கு. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அண்ட் அஞ்சாம் நூற்றாண்டு, கிபி அஞ்சாம் நூற்றாண்டுல பாருங்க, அ ஆ இ எல்லாம் கிடையவே கிடையாது. வெறும் ஆ அதுக்கப்புறம் ஊ மட்டும்தான் இருக்கு. இதுக்கு நடுவுல எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பத்தாவது நூற்றாண்டுல பாருங்க, ஆ இ எல்லாம் வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ஓ ஓகே, ஈ வந்து செவன் மாதிரி இருக்கு. ஊலாம் ஏதோ கிராஸா இருக்கு. ஏ ஏ ஓகே, ஐ ஓ அவ கூட ஓகே. அண்ட் பதினஞ்சாம் நூற்றாண்டுல இது. ஸோ ஆ ஓரளவுக்கு இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க ஆ மாதிரியே கொஞ்சம் இருக்கு. அண்ட் ஆ கூட ஓகே. ஈ வந்து ரூ மாதிரி இருக்கு. ஈ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இதை உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ பத்தொன்பதாம் நூற்றாண்டு, அதாவது பத்தொன்பது இருபது இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது சரியா. இதுல ஆ வந்து பாருங்க வந்துருச்சு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆ வந்து இப்படி இருந்தது சரியா. இ ஈ உ ஊ எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. இந்த ஆ தான் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி இருந்த ஆ, இந்த மாதிரி இருந்த ஆ வந்து இந்த மாதிரி மாறி இருக்கு. பாத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்த ஈ வந்து சாரி இந்த மாதிரி மாறி இருக்கு. இந்த மாதிரி இருந்த ஈ வந்து இந்த மாதிரி. ஸோ இதுதான் இந்த ஜேர்னி. ஸோ நம்ம ரெண்டாவது நூற்றாண்டு மூணாவது நூற்றாண்டு லைனாக போட்டோம்னா அது ரொம்ப பெருசாக போகும். அண்டு ஒரு ஒரு நூற்றாண்டுலேயும் ரொம்ப பெரிய வித்தியாசங்கள் இல்லை. அதனால அஞ்சு நூற்றாண்டுக்கு ஒரு தடவை எடுத்தால் தான் ஓரளவுக்கு வித்தியாசங்கள் தெரியும். அதனால தான் அஞ்சு நூற்றாண்டுக்கு ஒரு தடவை நான் எடுத்திருக்கேன். ஸோ அது உங்களுக்கு லாங் டேர்மில் காட்டுறேன். இது வந்து ஒரு புக்கில் இருந்து நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டது தான். அந்த புக்கெல்லாம் நான் போட்டேன்னா அது காப்பிரைட் வந்துடும். ஓகே, ஸோ தெரியுதான்னு பாருங்க. ஸோ இது நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. எத்தனை பேர் ஃபர்ஸ்ட் டைம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு நம்ம பார்க்கலாம். Okay, and good bye from
Golden Mask.